ஏன் சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
சும்மா என்னங்க என்ன சொன்னாங்க?
இந்த உயிரை கொடுத்த சாமிக்கு நாங்க கொண்டு போய் மசிரை கொடுக்கிறோமே ஏன்?
ஆ மயிரில் பல விதமான மயிர் இருக்கியா?
இல்லைன்னா ஆமா
ரோமரிசிக்கு இருந்தது மூன்று கோடி மயிர். ஒரு மயிர் போனா ஒரு பிரம்மன் இறப்பான். மூன்று கோடி மயிர் போனா ரோமரிசி இறப்பான்.
அது இருந்துட்டு போற. ஆமா,
ரோமரிசி இருந்தா அஷ்டகோண முனிவருடைய ஒரு கோண நிமிரும். நான் அது மட்டுமா மயிறு?
அந்த
கிருபி அவிழ்த்து விட்டாலே மயிறு. அதனால பிறந்தவன் யார் தெரியுமா? அஸ்வத்தாமன் பிறந்தேன். அது மட்டுமா மயிறு?
அந்த அசு
மகாபாரதத்திலே பாஞ்சாலி அவிழ்த்து விட்டால் மயிறு. அந்த மயிறு மட்டுமா? அன்று எப்பொழுது அவர்களை அழிப்போம் அப்பொழுது அள்ளி முடிப்பேன் என்று எடுத்தாள்.
அந்த பாஞ்சா
அந்த மயிறு மட்டுமாயா? ராமாயணத்துல கையை அவிழ்த்து விட்டால் ஐயா மயிரை. அதனால பெரிய சிறப்புகள் இங்கே பிறந்ததல்லவா?
அந்த
ராமன் காட்டுக்கு போனான்ல, அந்த மயிர். அது மட்டுமா மயிறு? அன்று வந்து சிவபெருமானுடைய ஜடா மகுடத்திலே கங்கையை தூக்கி வைத்தாலே அந்த மயிறு.
அவரு சிவன்
அது மட்டுமாயா? அனுசுயா தேவி பாருங்களேன், உடம்புல துணி இல்லாம வரணும்னு சொன்ன உடனே மயிரை அவிழ்த்து விட்டு அங்கே வரக்கூடிய மூன்று தெய்வங்களும் குழந்தையா.
அதை கேட்கல சாமி.
அது மட்டுமா மயிறு? உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து மயிர்களுக்கும் பெருமையை சேர்க்கக்கூடியதான் மயிறு.
அட பகவானே பகவானே,
மயிர் பக்தன் பெரியவனா பகவான் பெரியவனா என்றால் பக்தன் தானே அந்த உலகத்துல பெரியவன். பக்தன் தான் பகவான் யார் என்று வெளிக்கொணர்வனே பகவான் தான் பக்தன் தானே என்பதற்கு எடுத்துக்காட்டு.
அட ராமா ராமா ராமா.
ராமா யார் யாரு? மராமரத்தை பார்த்தால் மரா மரா என்று கூற ராமா ராமா நாம ஓது உடம்பிலே புற்று வளர புற்றுக்கு மறுமையர் வான்மீகம் தானே. அதனால ராமா காலையில நீ எழுந்திருந்தவொடனே வேற எதையும் பார்க்க வேண்டியதில்லை.
காலையில சகுனம் நல்லா தானே இருந்து.
நமது வலது உள்ளங்கையை பார்த்தாலே மிகப்பெரிய சகுனம் நல்லா இருக்கு. அதை முதல்ல செஞ்சு பார்த்தா சகுனம்.
இது கிரகமாயாது.
கிரகங்கள் என்பதை பாருங்களேன். நவக்கிரகங்களை குப்புற போட்டு ஏறினவன் ராவணேஸ்வரன். சனியனை மல்லாக்க போட்டு ஏறின சனியன் பிடித்தது என்று ராவணனுக்கு. அதனாலதான் கைலி மணியை தூக்க போனேன் இல்லையா?
இந்த பேச்சு பேசினா விளங்குமா?
விளங்க வேண்டிய நேரத்தில் விளங்கணுமையா. ஒரு மனிதனுடைய விளக்கு தூண் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்ன? அவருடைய செய்யும் தொழில். அந்த முருகா முருகா என்றால் என்ன அர்த்தம்?
முருகா என்னை காப்பாத்து முருகா.
மூன்று எழுத்துக்கள். முருகா என்ன மூணு. மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், காய் என்றால் முருகா தானே. முருகா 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 என்று எவன் ஒருவன் ஓதுகிறானோ அவனுக்கு ஐயோன்னு சொல்லவே கூடாது தெரியுமா?
ஐய
ஐயோங்கிறது யாரு? எமனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவன் ஐயோ. ஐயோங்கிற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது அந்த உலகத்துல. அதனாலதான் நம்ம இன்னைக்கும் ஐயோங்கிற வார்த்தை என்ன பயந்து அனைத்து கிரகங்களையும் தனித்தனியாக திரைப்பு வைத்தவன் யார் தெரியுமா?
அட கிரகத்தி
இடைக்காலன். அதனாலதான் இன்னைக்கு கிரகங்கள் தனித்தனி திசையில திரும்பி இருப்பதற்கு காரணமே அந்த கிரகங்கள் என்பதற்கு. ஏன்னா நீ சிந்திப்பான். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வைத்து வாயில கை வைத்து சிந்திப்பான் என்றால் அவனுடைய தொழில் இடுப்பிலே கை வைத்தால் கூனி, முன்பொருள மந்திரி, மறுபடியும் கூனி. ராமாயணத்தில் சூழ்ச்சி சென்றதுனால பின்னே கையை கட்டினாயா கார்த்தருவை அர்ஜுனன் ஆயிரம் கரங்கள் கிடைக்க வேண்டியதற்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவனே அவனை கீழே இருப்ப லிங்கம். மனிதனுடைய உடம்புல அனைத்து பாகங்களும் தெய்வத்தினுடைய ஆலய வடிவம்னா கையை கட்டி எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கு ஒன்றை முட்டித்து முளைத்த பரஞ்சோதி கும்பிடுவதே ஐந்து வணக்கம் இருக்குங்க. ஏக நமஸ்காரம், துபாங்க நமஸ்காரம், திரியாக நமஸ்காரம், சாசா நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், ஐந்து நமஸ்காரம். நமஸ்காரம். அழுதால் மகாபாரதத்திலே திரௌபதி, மகாபாரத போர் முடிந்ததற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்ததற்கு காரணமே இருக்கிறது.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு
பொழைக்கணும் ஐயா, பொழைக்கணும்னா என்ன செய்யணும்? மூன்று இருக்கணும் இல்லையா? மூன்று விதமான தொழிலை செய்வது யாரு? பிரம்மன், மகாவிஷ்ணு, சிவபெருமான். பிரம்மன் படைக்கிறான், மகாவிஷ்ணு காக்கிறான், சிவபெருமான் அழிக்க. இந்த விரல் நீட்டியம் முச்சந்தி என்பதற்கு மிகப்பெரிய அர்த்தம் இருக்கு.
முச்சந்தில உக்காந்துக்கிட்டு
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே போய் கடைசியில சேரும் இடம் என்பது தெரியுமா? அந்த முச்சிலிருந்து திரும்பி பார்த்து மறுபடியும் கொண்டு போய் சேர்க்கும் இடம் தான் என்பதற்கு.
இப்ப அதுல சேர்க்க மாட்டேன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோமா?
சேர வேண்டிய இடத்துல சேர்ந்தா தான் நல்லது இருக்க.
அப்புறம் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருக்கோமா இல்லையா?
நீ சொல்றதுனால தான் நம்ம சேரக்கு.
அதனால தானே நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க கேட்கறது இல்லை, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு இல்ல, நான் என்ன பேசுறேன், நீங்க சொல்ற நீங்க சொல்ற நான் என்ன நான் பேசுறேன், நீங்க நீ நீங்க பேசுற நான் சொல்றேன், அதுக்கு சொல்றேன்.
நீங்க கேட்கிற மாதிரி தான் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க பேசுறீங்கன்னா நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுறதுக்கு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டு கேட்டு தான் இருக்கும். அதை விட்டு நீங்க உங்க சௌரியத்துக்கு பேசிருந்தீங்கன்னா நாங்க என்ன பேசுறது யாருக்காவது புரியுமா?
நான் என்ன பேசுறேன்னா நீங்க பேசுற பேச்சுக்கு தான் நான் பதில் பேசுறேன்.
இப்படி பேசிக்கிட்டு இருந்தா மனுஷன் உயிரோட இருக்கிறதா செத்து தொலைகிறமாயா?
நான் என்ன கேட்கிறேன்னா நீங்க பேசுற வார்த்தையை நான் கேட்கிறேன்.
என்னையா பொழப்பு?
நான் சொல்ற வார்த்தையை நீங்க பேசுற கேட்க இல்ல இல்ல நீ நீங்க கேட்கிற நான் என்ன பேசுறேன், நீ பேசுற நான் பதில் நான் கேட்கிறேன்.
இதெல்லாம் ஒரு கேள்வி. இதை பேசுகிறேன் அவன் வேண்டாம், இதுக்கு வேண்டாம். இல்ல என்ன பேசுறேன்? யாரு?
உன்னை அட பேச நீங்க என்ன சொல்ற, அட பேச அட கேட்கணும்னா
அப்பாடா,
அப்ப நீ இறந்தோனே ஆத்தாள் மலையிலே ஒப்புரிய மாமன உறுதியடி சப்பைக்காலம் பெருவைத்த ஆர்வத்துக்கு என்ன பெருமை இருக்கு? நிந்தா சுதியில பாடினா தலை வச்சு செத்தாமே. இது கர்ணனுக்குரியவர்கள். அதோ இருக்கிறது அன்னச்சத்திரம் வந்தவர்கள். தொடையில் அடிச்சா துரியோதனதே சாவு. அதனாலதான் தொடையில் அடிச்சிச்சு. ஒரு கை தட்டினா ஓசையாகுமா, பல கை தட்டினா ஓசை என்பதற்கு எடுத்துக்கிறது. ஆஞ்சநேயபுரம் விஸ்வரூபத்தை எடுக்கும் போது இப்படிதான் உருவத்தை மாறினேன். அதனால தான் உயிரை கொடுக்கிற சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்குறாங்க?
இந்த மஷூரில் ஆரம்பிச்சதே இந்த வென மஷூரே. கரும போதும் போதும்,
கேட்ட கேள்விக்கு பதில் வேண்டது இல்லையா? இல்ல இல்லை,
தெரியாம கேட்டு தொலைஞ்சிட்டேன் உங்ககிட்ட. நல்ல மனுஷன் நான்.
தெரியாம வந்து மாறி சேர்ந்தா மாயமான
ஐயா வேணாம்,
வேண்டாம் என்று
ஐயோ நான் நீ சிரித்தா நீ சிரி, உனக்கு என்ன? நீ அங்க உட்காந்து
சிரிப்பிலே பல விதமான சிரிப்பு இருக்கு. அன்பான சிரிப்பு, ஆணவத்தால் சிரிப்பு, அழகான சிரிப்பு, அடுத்தவர்களை பார்க்கும் பொழுது புன்னகை என்ற சிரிப்பு, ஆனால் மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு சிரிப்பு, இப்படியெல்லாம் சிரிப்பிலே பல விதமான.
இல்லை இல்லை, அது சும்மாவே ஆடும். நீ சிரிச்சு இப்படி சாம்பிராணி போட்டு விடு, அது தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஆடட்டும்.
ஆமா, உந்த சங்கு சேகண்டி டொண்டட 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 தங்க கோபுர தக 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 கற்பூர வாசனை அமகம கொண்டு போய் நோக்கும் தண்டபாணி தெய்வமே.
தச்சு போட்டாலும் தருதருங்குது, மூட்டி போட்டாலும் முணு முணுங்குது. கருமத்தை
தலையில கை வச்சதையும் பத்மாசுரன். உயிரை கொடுக்கிற சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்குறாங்க?
ஏன் மயிரை கொடுக்குறேன், வழுக்க மாட்டேன், எதை கொடுப்பேன்? விட்டு துளைங்க.
பிறக்கும் போதே வழுக் பிறக்கும் போதே வழுக்க மாட்டியா பிறந்துருவானா? மறுபடியும் முடி முளைக்கும்ல. வழுக்க மண்டியா பிறந்தாலும் முளைக்கும்ல. ஏன் கொடுக்குறான்? காலை வெட்டினா கால் முளைக்குமா?
முளைக்காது, முளைக்காது.
கை வெட்டினா கை முளைக்குமா? கழுத்தை வெட்டினா கழுத்து முளைக்குமா?
கழுத்து எப்படி வளரும்?
முளைக்கிறது ரெண்டு தான்.
ஆமாம் ஆமாம், இன்னொன்று நகம்.
ஒன்று முடி, இன்னொன்று நகை. ஏன் நகத்தை வெட்டினா முளைக்கும்ல?
ஆமாம்,
ஏன் நகத்தை கொண்டு போய் சாமிக்கு கொடுக்கல? இங்கே பாருங்களேன், நம்ம உடம்புல பாருங்க ஐம்புலன், மெய், வாய், கண், மூக்கு, செவி.
ஏன் கொடுக்கல? ஆ ஆமா.
மெய் என்பதா உடம்பு.
சரி.
அதுல நான்கு புலன்கள் சிரசில் இருக்கிறது.
ஓ ஆ
கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, நாசி இரண்டு, வாய் ஒன்று. கண்ணு, காது, நாசி, வாய், நான்கு புலன்கள் சிரசில் இருக்கிறது.
மூ ஆ
நான்கு புலன். குழந்தை எப்படி உருவாகினால கடைசியில் பிறக்கும் பொழுது தலை திரும்பி தானே பிறக்கும்.
ஆமாம், தலை தான் முதல்ல வரும்.
முதல்ல குழந்தை பிறக்கும் போது கால் வெளியில வருமா? வராது.
வந்துச்சுன்னா பிரசவம் சிர சிரமமாக இருக்கும்.
கை வெளியில வருமா?
வராது வராது.
முத முதல்ல பூமியை பார்க்கறது தெரியுமா?
இது மண்டை தான் பார்க்கும்.
சிரசு தான் பார்க்குறது, தலை தான் பார்க்குது. முத முத சிரசு தான் தலையை பா கீழே பூமியை பார்க்கறதா.
சரி சரி.
அதான் என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அன்னைக்கு காட்டினேன்.
ஓ சரி
ஆமா, மூன்று அடி இடங்க கீழே என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் கேட்டான். பூமியை வந்து கையும் பார்க்கல, காலும் பார்க்கல, முத முதலை பார்த்தது சிரசு தான்.
சரி.
பார்த்தா மனுஷன்.
ஆ ஆ சரி.
அப்ப தெய்வத்துக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும்ல, தெய்வம் குழந்தைய நம்மளுக்கு கொடுத்துருக்கு, அப்ப தெய்வத்துக்கு என்னையா கொடுக்குறது அப்படின்னு சிரசு வெளியில வந்துச்சு.
ஆ ஆ முத முத
சிரசுல என்னடா இருக்குன்னு பார்த்தேன், அதான் முடி இருந்தது. முடிய கொடுறா சாமிக்கு அப்படின்னா, உயிரை கொடுக்குற சாமிக்கு எதை கொடுக்குறேன்?
ஆ
மயிரை கொடுக்குறேன். அதனாலதான் உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை கொடுங்க.
சரி போட்டு அப்பா.
வேற ஏதாவது வேணும் உங்களுக்கு?
எது
வேற ஏதாவது நீங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா?
உங்ககிட்டயா?
ஆமா ஆமா.
நானா நல்ல மனுஷன் எவனாவது ஒருத்தன் உங்ககிட்ட கேள்வி கேட்பானா?
நல்லோரை காண்பது நன்று, நலமிக்க நன். சரி சரி சரி. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயம் கேட்கலான்னு இருக்கேன்.
எது
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலான்னு இருக்கேன்.
ஆத்தா என்ன நினப்பில் வந்திருக்காருன்னு தெரியலை. வடக்கு அடித்தது இப்போ பிடிச்சிக்கிட்டு தெற்கு அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன ஒன்று காத்திருக்காருன்னு தெரியலை. ஆத்தா என் காமாடு தலைமாடு நீ தான் இருந்து காப்பாத்தணும் என்னைய. ஓஹோ பேச்சு, இந்த பேச்சு பேச்சுனா அப்புறம் தண்ணி தாகம் குடிக்க எடுக்கத்தான் செய்யும், குடிக்கத்தான் வேணும்.
தண்ணீரும் காவிரியை தார்வேந்த சோழன்.
ஐயப்பா போய் குடிச்சிட்டு வாங்க ஐயா.
தண்ணி குடிக்க சொன்னீங்க, அது திடீர்னு எனக்கு ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே ஏதாவது ஒரு வசனம் வந்துடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது பழகி போச்சு நமக்கு.
ஏதோ கேட்கணும் நீங்கள், அது என்னன்னு கேளுங்க.
ஆ கேட்கலாமா?
ம்
சரி, நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
சாமி என்கிட்ட ஏதோ நீங்கள் கேள்வி கேட்கணும்னு நீங்கள் அது என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க. ஆமாம்,
ஏன்னா நீங்கள் என்ன கேட்க போகிறீங்களோ ஏது கேட்க போகிறீங்களோ நான் பல வகையில் சிந்தனையில் இருக்கேன். என்ன சுவாமி அது என்னன்றதை உடனே கேளுங்க.
அதான் கேட்டேனே. ஆ அதான் கேட்டேனே.
என்ன கேட்டீங்க?
நீ யாருன்னு கேட்டேன்லப்பா.
எது
அதே நீங்கள் யாருன்னு கேட்டேன்ல.
அதுதான் கேள்வியாவா?
கேள்வி அவ்வளோதான். சிரிக்கிறீங்க, சந்தோஷத்தில் சிரிக்கிறீங்களா?
நான் உங்களை கெட்டவர்னு நினைச்சேன்.
அடையாத்தா, நான் நல்லவங்கிற விஷயம் உங்களுக்கு
ஐயோ ஐயோ, இவ்வளவு நல்லவரா இருக்கீங்களே, நான் என்னத்தையோ கேட்டு தொலைய போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
பார்க்கும்போது அப்படிதாங்க தெரியும்.
நீங்க யாருதான்? ஆகா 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 உங்களை அப்புறம் ஏன் கெட்ட வேண்டாங்க எல்லாம்?
அவங்களுக்கு என்ன போறாங்க முட்டா பிள்ளைகளுக்கு, என்னுடைய உண்மையான உள்ள அவங்களுக்கு தெரியல.
இவ்வளவு நல்லவரா இருக்கீங்க, உங்களை போய் இப்படி பேசுறாங்க. நாங்களும் என்னவோ ஏதோ இவன் நான் யாருன்னு அது ஆமா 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 பழகுனா தான் தெரியும்.
பழகி பார்த்தா தானே அது தெரியும் நல்லவனா கெட்டவனா என்பது.
ஆமா ஆமா. இடத்துக்கு காவக்காரன் சாமி, இடத்துக்கு காவக்காரன்.
ஆ இங்க வேறு என்ன வேலைக்கு நீ வந்த நீ கேட்டாத்தேன் இடத்துக்கு காவல் பார்க்க வந்தேன்னு கேட்குறேன்.
ஐயோ என்ன சாமி? ஆமா ஆமா
நான் என்ன வேலைக்கு வந்தேனே கேட்கல, நான் கேட்டது நீங்க யாருன்னு கேட்டீங்க.
சரி. ஆமா ஆமா ஆமா. என்ன வேலை என்ன தானே காவக்காரன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ இப்போ உன் பேர் என்னன்னு கேட்டாத்தேன் என் பேர் சுப்பேன்னு நீங்கள் சொல்லணும்.
நான் யாருன்னு கேட்குறிய? சுப்பன். ஓ
நீ சுப்பனா அப்பனான்னு கேட்கல, நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
அப்படி கேட்குறீங்க. ஆனா பயங்கரமான ஆளு, இவ்வளவு விவரம் நம்பி மயஞ்சாமி.
விவரம் கேட்குறேன். எப்போ உங்கள் அப்பா பேர் என்ன?
ஏ
உங்கள் அப்பா பேர் நீ யாருக்கு பிறந்த நேரத்தை எங்கள் அப்பா பேர் நம்பி நம்பிக்கை நான் பிறந்தேன்னு சொல்லணும். நீ யாருக்கு பிறந்தேன்னு கேட்கல, உங்கள் அப்பா பேரை நான் கேட்கல, நீ யாருக்கு பிறந்தேன்னு கேட்கல, நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
நான் யாருன்னு கேட்குறீங்களா?
ஆ ஆ ஆ
நான் மனிதன்.
ஏய், நீ மனுஷனா இல்லை மாடா நான் கேட்டேன். நான் மாடு இல்லை சாமி, மனுஷனை நீ பதில் சொல்றதுக்கு. நான் அதை கேட்கலப்பா, நீ யாருன்னு கேட்டீங்க.
ஏன் ஏன் உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? உன் சொத்தை நான் எடுத்துக்கிட்டேனா இல்ல உன் சம்பளத்தை புடிங்கிட்டு போனா ஏன் என்ன போட்டு உயிரை எடுக்கிற? விடிஞ்சிரும் போல இருக்கு. அவங்க சொன்னது சரிதான், நீ கெட்டாளுதாயா, நீ நல்லவன் நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாரு. கருமத்து போல போலும் பழகி பார்த்தா தாயா தெரியுது.
நான் கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல நல்லவேன்னு பாரு, இப்போதான் நல்லவேன்னு சொன்னேன்.
ஆமா, தெரியாம சொல்லிட்டேன். நீ யாருங்கிறத விடிஞ்சு போயிரும். என்னத்தையா சொல்றது ஒரு மனுஷன்?
சரி அழுகாதீங்க. அடுத்த கேள்வி கேட்கவா?
போலும் போலும், இதுக்கு நாக்கு தள்ளுது.
உங்க அப்பா யாருன்னு சொல்லுங்க.
இத
உங்க அப்பா யாருன்னு சொல்லுங்க.
நல்ல மனுஷட்ட நல்ல விதமா பேசலாம். இப்படி ஆள்கிட்டலாம் நம்ம நம்ம கதையில போயிட வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ உங்க அப்பா யாருன்னு கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டீங்க? எங்க அப்பா தானே.
ஆ
எங்க ஆத்தாளுக்கு புருஷன்,
ஆ அப்படி போடு. அதுதானே பார்த்தேன், என்னடா என்ன வண்டி வரலன்னு. அது உங்க ஆத்தா யாரு?
எங்க அப்பன் பொண்டாட்டி.
அடேங்கப்பா. அவங்க ரெண்டு பேருக்கு நீ என்ன வேணும்?
மயம் வேணும். பிரட்டுறாராம், பிரட்டி அடிக்கிறாராம். நீ எங்க கிட்டயா தொலைச்சி விடுவேன்.
நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்ன முறை வேணும்?
என்னது?
நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்ன முறை வேணும்?
புருஷனும் மயனும் வேணும்.
நீயும் உங்க அம்மாவும் உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டியும் மகனும் வேணும்.
உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
ஐட்டா இந்த இருக்கு தண்ணி இங்கே இருக்குப்பா. என்ன அப்படி ஆகி போச்சு? ஐட்டா ஐட்டா ஐயோ எப்படி ஆகி போச்சு? ஐட்டா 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 சரி கோச்சுக்கா கோச்சுக்கா. ஐட்டா கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் சாமி, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
அந்த பயம் இருக்கணும்.
அப்பா
யாருக்கிட்ட? எங்ககிட்டயா?
சரி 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 கேட்க வேணாம் கேட்க இல்லை வேணாம் வேணாம் ஆ போதும் போதும் சரியா சரி.
சரி கொஞ்சம் வாட்டர் கூட.
ஐயா குடிச்சுக்கப்பா குடிச்சுக்கப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. வேற ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், சின்ன கேள்வியா? அப்போ ஐயா சின்ன கேள்வியை வேற ஏதாவது ஒன்று கேட்டு போகிறேன். சரி, உன் மகன் முண்டாட்டுடைய மாமியா மக புருஷன் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஐயா சரி, அதை விட கொஞ்சம் சின்னதாக கேட்குறேன். சரி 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 கேட்க மாட்டேன். உன் மகன் முண்டாட்டிய மாமியா மக புருஷனுடைய கொழுந்தியாமைய உனக்கு என்ன வேணும்? ஐட்டா ஐட்டா ஐயோ ஐட்டா ஐயோ ஐட்டா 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 எந்திரிங்க சாமி, கேள்வி கேட்க மாட்டேன் கேள்வி கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு ஆளை கொல்ல பார்க்குறீங்களா சுவாமிகள்?
உன் மகன் பொண்டாட்டிய மாமியா மக புருஷனோட கொழுந்தியாமை ஆயிட்டா. அப்பா ஐயோ ஏன் தண்ணியை கொஞ்சம் போக பாக்கிட்டு தெளியட்டு அதுவா. போங்க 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 போங்க, எல்லாம் இடத்த காலி பண்ணு. ஐயா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். அப்பா
கொஞ்சம் ரிலீஃப் ஆகட்டும், ரிலீஃப் ஆகட்டும், கொஞ்சம் ரிலீஃப் ஆ.
அலேசு
என்னங்க மயக்கம் சரியாச்சா?
ஆக்டிங் எப்படி
என்ன ஆயிட்டீங்க? என்ன சொல்றீங்க?
போயிட்டாருல்ல சாமியாரு?
ம ஐயா வர்றாரு.
அல்ல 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 அல்ல
யாருக்கிட்ட முடியுமா?
எங்ககிட்டேவா? மிரட்டிடுவான்.
முடியுமா?
ஊர் உலகத்தை பயந்து ஓடி போடுறான்.
ஆ தெரிச்சு ஓடிட்டாரு.
அவர் பப்பன மட்டும் வேகாதுல்ல.
வேகாதில்ல, கொலகார பட்டமாக வாங்க முடியும் அவரு. பப்பு வேகாது.
பயப்பண்டாட்டி பயப்பண்டாட்டி வெளியே.
போயிட்டாருங்க, போயிட்டார். ஆஹா, வர்ற மாதிரி தெரியுதே.
உன் மகன் பொண்டாட்டிய
வரல வரல.
முடியல. சே சே, பேசாம அங்கனே இன்னொரு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கலாம். பசிக்குது. சே சே சே. ஐயா, என் முண்டாட்டிலே இருக்காரடா. சே, எனக்கு இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா?
என்னக்கா உங்களுக்கு?
நம்மளையே இந்த மிரட்டு மிரட்டுறாரு.
சரி,
இந்த பிள்ளை எல்லாம் பாவம் இல்லையா?
பிள்ளைகளா அவ்வளோ இறக்கப்படுறீங்க?
அந்த பிள்ளைய என்ன பாடுபட போகுதுன்னு நினைக்கிறப்ப தான் நான் மனசு வருத்தமா இருக்கு.
வள்ளியோட தோழி சுவாமி. ஏங்க என்ன கேக்குறாரு சாமி, என்னன்னு சொல்லுங்க.
வள்ளியா
வந்துருக்குல்ல,
வந்திருக்குதாப்பா? வள்ளியான்னு
ஏய் தம்பி,
வந்துட்டேன்.
வந்துருச்சுங்க.
ஏய் தம்பி,
வந்துருச்சுதாப்பா? வள்ளியான்னு.
அதுகிட்ட கேளுங்க. வள்ளி வந்துருச்சுட்டு அப்புறம் வள்ளியா வள்ளியா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? அச்சமட நான் மறந்தாச்சா? பொடி நடையா பொறவர பொறுத்தீங்க நானு வர வேணாயா வீணாப்பு ஒன்ன நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. ஏ வேணாயா வீணாப்பு ஒன்ன நினைச்சு மாறாப்பு. ஒரு பொடி நடையா பொறவர பொறுத்தீங்க நானு.
அவர் ஒண்ணு இல்லை, நோங்கல. ஏப்பா
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட கால வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்களிடமே உரித்தாக.
இதில் மட்டும் லைட்டாக பேச போகிறோம். இல்லை இல்லை, இதில் மட்டும்தான் பேசு, பேசு கூட இருக்கு.
ஐயோ, அப்படி வரக்கூடாதே உனக்கு. ரொம்ப நாளா இருக்கா பத்தி இருக்கா?
லைட்டாக ஒரு மைல் வால்யூம் போட்டு
சரி, நான் தழுவியமாய் பார்க்கணும். உடனே அழைத்து வாருங்கள். நல்லாசிரியர் கூறுவதற்கு.
இந்த பிள்ளைகிட்ட ஒன்றும் பேசலையா? தெரியல அவருக்கு. நம்மளை பார்த்தா தான் எப்படி இருக்கணும்னு தெரியல. அம்மா கூப்பிடா. பெத்தாரு அம்மா பிள்ளை அம்மா என்ன பெத்தாரு என்ற சாமி ஏ வள்ளிக்கினே வாடி வாடா செல்லம் வாடா வாடா வாடா.
என்ன கோரி வரணும்.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே
இனி நான் இல்லையே.
உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். கானப்பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த
பரமபாடல்
மஞ்சள் மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உன்னாலே மெல்ல தெளிக்கும் என் முத்து நகை ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும். உன்னாலே மெய்யானது
உயிர் மெய்யானது.
அழகேது.
நீ பாதி நான் பாதி கல்லே.
அருகில் நீ தூங்காது கண்ணே. இடது விழியில் தூசு விழுந்தால் வலது விழியோ கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கும் இந்த பொன்னுலகம் பெண்ணுருவில் அர்த்தம் இருக்கும். கண்ணே வா, இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்துள்ளவும் நந்த மனம்தான். அன்பே வா, சுமையானது
ஒரு சுகமானது.
சுமை நீதான்.
நீ பாதி நான் பாதி கல்லே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே
இனி நான் இல்லையே.
உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில்.
நீ இன்றி தூங்காது கல்லே.
அண்ணா, அழைத்த காரணம் என்னவோ?
அம்மா கூப்பிட்டியாடா?
அழைத்த காரணம் என்னவோ?
ஏ அது சாமியார் வந்திருக்காரு.
யாரு
அது இப்போ அவர் பேர் கட்டையடி கோவிந்தன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, அது அவர் பிரம்மபுத்திரருமாங்க. அவர் பேர்.
கோவிந்தா கோவிந்தா பேரன்.
ஆமாம், கோவிந்த வந்து அவர்.
நாரதர் தெளிவா சொல்லுங்க. சொல்றியா கேள்வி கேட்கவா?
இல்லை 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 கேட்குறேன்.
என்ன முறைக்கிறீங்களா சாமிய?
அவர் நாரத மகாமுனிவர்.
எதுக்கு வந்திருக்க?
அண்டா
அவர் எதுக்குத்தான் வந்திருக்காரு?
யாரைய?
இல்லை, நம்மளுக்கு எதுக்காக எதுக்கு தானே நிற்கிறாரு, வந்திருக்காரு.
அதனால வரவேற்பு கொடுப்போமா?
அந்த எதுக்கையா?
ஆ கொடு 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 கொடு.
கொடுக்கவா?
என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, கொடு.
வருக வருகவே வணக்கங்களே,
இவருக்கா
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளிகளை என்று வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. குட்டுங்கோ. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எழில் கொள்பவர்.
இசையா நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தன்
மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த வருக
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கம். திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடி கொண்ட திணை புணத்திலே காக்கும் என்னை கணம் வந்தாரே.
திணை காக்கும் என்னை பார்க்க உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தில் மகிழ்ச்சி என்றும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத தெரியாத சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே. நல்லாசைகளை கொடுக்குமாறு தலைமுறை கேட்டுக்கொள்வேன் சுவாமி.